வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய குரூப் 2க்கு லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸ் தான் தமிழுக்கு நம்ம டெய்லியும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் 13வது நோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகம் இந்த தலைப்புக்கு புது புக்கில் வெறும் 5 பக்கம் தாங்க இருக்கு. நான் வந்து இதில் அதிகமான கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டால், கடந்த 10 வருஷத்துல பாரதியார் பாரதி பத்தி 100 கேள்விகள் கேட்டிருக்கான். அந்த 100 கேள்வியை சேர்த்து 24 பக்கத்துக்கு இந்த நோட்ஸை ரெடி பண்ணியிருக்கோம். இந்த நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணுன்றத இந்த வீடியோ எண்டில் சொல்கிறேன். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். இந்த தலைப்பு எவ்வளோ முக்கியம் அப்படின்றதுக்கு கடந்த 10 வருஷ குரூப் 2 கொஸ்டின் அனலைஸ் பண்ணால் தெரிய வருதுங்க. 2022 குரூப் 2ல 2 கேள்வி, 18 குரூப் 2ல 4 கேள்வி, 17 குரூப் 2ல 2 கேள்வி, 16 குரூப் 2ல 4 கேள்வி, 15 குரூப் 2ல 4 கேள்வி, 14 குரூப் 2ல 4 கேள்வி, 13 குரூப் 2ல 3 கேள்வி. அப்படி பார்த்தா மினிமம் 2ல இருந்து 3 கேள்விகள் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். இதுல பாரதியாரும் பாரதிதாசனும் 4 புத்தகத்துல வராங்க. இப்ப பாரதியார்னு எடுத்துக்கிட்டா 6th new புக்ல இயல் 2ல காணிலம் அப்படின்ற சாப்டர்ல வராரு. 8th new புக்ல வந்து பார்த்தீங்கன்னா இயல் 1ல தமிழ் மொழி வாழ்த்து அப்படின்ற சாப்டர்ல வராரு. 10th new புக்ல வந்து இயல் 2ல காற்றே வா அப்படின்ற சாப்டர்லயும், 11th புக்ல இயல் 4ல இதழாளர் பாரதி அப்படின்ற சாப்டர்லயும் வராரு. 4 இடத்துல இருக்காரு. சரிங்களா? நெக்ஸ்ட் இப்ப பாரதிதாசன் எடுத்துக்கிட்டா 6th new புக்ல இயல் 1ல இன்பத்தமிழ் அப்படின்ற சாப்டர்லயும், 7th new புக்ல இயல் 5ல இன்பத்தமிழ் கல்வி அப்படின்ற சாப்டர்லயும், 9th new புக்ல 5வது இயலா குடும்ப விளக்கு அப்படின்ற சாப்டர்லயும், 11th புக்ல இயல் 7ல புரட்சி கவி அப்படின்ற சாப்டர்லயும் வராங்க. இதே நாமக்கல் கவிஞர் எடுத்துக்கிட்டா 7th new புக்ல இயல் 1ல எங்கள் தமிழ் அப்படின்ற சாப்டர்லயும், கவிமணி தேசிய விநாயகர் வந்து 6th new புக்ல இயல் 9ல ஆசிய ஜோதி அப்படின்ற சாப்டர்லயும் வராங்க. இவ்வளோ புத்தகத்துல இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா இப்ப பாரதியார் எடுத்துக்கிட்டா அழகா நான் புக்கில் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சிட்டேன். நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு புத்தகத்துல இயற்பெயர் இருக்கும், இன்னொரு புத்தகத்துல சிறப்பு பெயர் இருக்கும், இன்னொரு புத்தகத்துல புக்கு வந்து அவர் இயற்றிய நூல்கள் வந்து ஒரு 4 கொடுத்துருப்பான், இன்னொரு புக்கில் 8 கொடுத்துருப்பான். எல்லாத்தையும் சேர்த்து நீங்க தேடி தேடிலாம் படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அழகா ஒருங்கிணைச்சு ஜஸ்ட் ஒரு பக்கத்துக்கு தான் எடுத்திருக்கேன். இந்த ஒரு பக்கத்திலேயே 2015 குரூப் 2ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். இந்தியா விஜயா என்ற இதழை வெளியிட்டவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்கான். பாரதியார். அதை நான் பாருங்க, அந்த கேட்கப்பட்ட இடத்த வந்து நான் 2015 குரூப் 2னே எழுதி வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாரதிக்கு மகாகவி என்ற பட்டம் கொடுத்தவர் யாரு? வா ரா அப்படின்றதான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் நாங்கள் கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதே மாதிரி தாங்க நான் ஒன்றா சொல்கிறத விட அப்படியே காமிச்சிருவோம். ஸோ இதில் குரூப் 2 கொஸ்டினை மட்டும் கூட வச்சிருக்கேன். இதில் இதழாளர் பாரதி அப்படின்றதுல வந்து பார்த்தீங்கன்னா இவரை பற்றி நிறைய டேட்டாஸ் இருக்குது. இப்போ அப்படியே லைன் பை லைனாக ஒரு 20 லைன்ஸ் எடுத்திருக்கேங்க. கண்டிப்பாக இதை படிச்சுட்டு போயிடுங்க. இதுலேருந்து ஒரு கேள்வி கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ அவ்வளோதான், இதோட முடிஞ்சிச்சா? நெக்ஸ்ட்டு பாரதிதாசன் வாரேன். பாரதிதாசன் வந்தால் இதே மாதிரி தான் நாங்கள் என்ன பண்ணிட்டேன், 4 புத்தகத்தில் இருக்கு இல்லையா, அதில் இருக்கிற எல்லா டேட்டாஸும் அழகாக ஒருங்கிணைச்சு முக்கியமான லைன்ஸும் நான் ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கேன். இப்போ பாரதிதாசன் வெளியிட்ட இதழ் என்ன அப்படின்னு 2015 குரூப் 2ல கேட்டிருக்கான். குயில், அது வந்து பார்த்தா கொடுத்துருக்கேன் பாருங்க. குயில் என்ற இலக்கிய இதழை நடத்தினார் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் நூல்களில் பொருந்தாதது எது அப்படின்னு 2014 குரூப் 2ல கேட்டிருக்கான். அதே 2014 குரூப் 2ல 2 கேள்வி கேட்டிருக்கான். சரிங்களா? அவருடைய நூல் வந்து எது பொருந்தலை அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி மிக முக்கியமான விஷயம் என்னன்னா பாரதியார் பாரதிதாசன், இதுல குரூப் 2ல பாரதிதாசன்ல தான் அதிகமான கேள்விகள் கேட்குறாங்க. சரிங்களா? அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எடுத்தா கூட ஒரு 64 கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 10 வருஷம் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான் பாரதிதாசன்ல. இதே பாரதியார் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஒரு 49 கேள்விகள் தான் இருக்குங்க. சொல்றது புரியுதுங்களா? சூப்பர். அதுக்கப்புறம் ராமலிங்கனார் கொடுத்தாச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 2022 குரூப் 2ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்கான். வே ராமலிங்கனார். இது எங்க இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய புது புக்லேயே இருக்குது. அதை நான் ஹைலைட் பண்ணியே கொடுத்துருக்கேன் 7th புக்கில். சரிங்களா? அப்புறம் கவிமணி தேசிக விநாயகரில் வந்து 2013 குரூப் 2ல கேட்டிருக்காங்க. காமனாக ஒரு கொஸ்டின் 2015ல பாண்டியன் பரிசு, குயில் பாட்டு, ஆசிய ஜோதி, அப்புறம் சங்கொலி, இந்த நூல்லாம் யார் ஏற்றிருப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அவ்வளோதான், முடிஞ்சே போச்சு. ஆறே பக்கத்தில் இந்த நோட்ஸ் முடிஞ்சிருச்சு. சரிங்களா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே வாங்க. இது கீழே வந்தால் இப்போ பாரதியார் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் வித் ஆன்சரே கொடுத்துருக்கேன். கடந்த 10 வருஷத்தில் டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட ஒரிஜினல் கொஷின்ஸ் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் நீங்கள் பார்த்துங்க எப்படி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ நான் முதல்லயே சொன்னேன் இல்லையா, ஸோ பாரதியாரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 48 கேள்வி இருக்குங்க. பாரதிதாசனில் தான் அதிகமான கேள்விகளே இருக்கும். சரிங்களா? ஸோ இதுவும் நான் அடிஷ்னலாக கொடுத்ததால உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் இப்போது இதில் கடந்த 10 வருஷ கேள்வி புதுசாக இணைச்சிருக்கீங்க, பேஜ் நிறையா இருக்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா புத்தகத்தில் இல்லாததை கூட பழைய வினாத்தால நேரடியாக கேட்குறாங்க. ஏன்னா இந்த தலைப்பு வந்து ரொம்ப முக்கியம். 2லேருந்து 4 கேள்வி வரைக்கும் போகுது. அதில் வந்து ராமலிங்கன், அதாவது பாரதியார் பாரதிதாசன் தான் முக்கியமாக இருக்காங்க. மீதி 2 பேர் வந்து அவ்வளோ முக்கியமாக கேட்கல. புரியுதுங்களா? அப்போ இவங்க 2 பேர்லேயே நமக்கு 2லேருந்து 4 கேள்வி கேட்கும் போது அப்போ எந்த லெவலுக்கு அதுக்கு படிக்கணும் அப்படின்னு பார்த்துக்குங்க. இதுக்காக நீங்கள் புது புக்கு, பழைய புக்கு, அந்த புக்கு, இந்த புக்கு எதுவுமே தேவையில்லை. புது புக்கு படிச்சிடுறீங்களா, கூட ப்ரீவியஸ் இயர் கொஷினே பாரதிதாசனுக்கே 60க்கு மேலே இருக்குது. அப்போது கேட்டால் அதே கேள்வி டைரெக்டாக கேட்கணும், இல்லைன்னா புது புக்கில் கேட்கணும். சொல்கிறது புரியுதுங்களா? அதனால் இந்த தலைப்புக்கு நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் படிக்கிறது மஸ்ட்டு அப்படின்னே சொல்லுவேன். அதனால தான் இந்த 2 தலைப்பு மட்டும் கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதே மாதிரி நீங்கள் வந்து இப்போ நம்ம வந்து நோட்ஸ் கொடுத்துட்றோங்க, அதுக்கு ரிலேட்டடாக ஆன்லைன் டெஸ்ட்டு ஃப்ரீயாக தான் வைக்கிறோம். இந்த ஆன்லைன் டெஸ்ட்டு என்னால் எழுத முடியாது, எனக்கு வந்து பிடிஎஃபாகவே கொடுத்துட்டா நல்லாயிருக்கும் அந்த ஆன்லைன் கொஷினு அப்படின்னா அதுக்கு மட்டும் நம்ம 101 ரூபாய் பே பண்ணுற மாதிரி வச்சுருக்கோம். மீதியெல்லாம் ஃப்ரீ தான். மறுபடியும் சொல்கிறேன், ஆன்லைன் டெஸ்ட்டும் நோட்ஸும் ஃப்ரீ தான். அந்த ஆன்லைன் டெஸ்ட்டில் இப்போ கடந்த 10 வருஷம் கேள்வி கொடுத்துருக்கு இல்லையா, இதே மாதிரியே நான் என்ன பண்ணுவேன்னா உங்களுக்கு நீங்கள் டெஸ்ட்லாம் எழுத தேவையில்லை, அந்த நோட்ஸையும் டெஸ்ட்டையும் அடித்து பார்த்தாவே போதும், ஃபுல் மார்க் வாங்கிடலாம். சரிங்களா? ஸோ பகுதி ஈக்கு மட்டும் நம்ம 101 ரூபா அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த அக்கௌண்ட் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். இந்த நீங்கள் அக்கௌண்ட்டில் சென்ட் பண்ணிட்டோம்னே இதுக்கு ஸ்க்ரீன்ஷாட், இந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிங்கன்னா உங்களை ஒரு குரூப்பில் சேர்த்துட்டு உங்களுக்கு வந்து PDF கொடுத்துருவாங்க. சரிங்களா? புரியுதுங்களா? சூப்பர்ப்பா. சரி, இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்களா? கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க, Telegram குரூப்புக்கான லிங்க் இருக்கும், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளோட நோட்ஸு ப்ளஸ்ஸு டெஸ்ட்டுக்கான கொஷின்ஸ் எல்லாமே Telegram குரூப்பில் சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். அப்படியே குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டோம்னே கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதி வச்சுருப்பேன், PDF அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்கள், இங்கே இருக்க லிங்கை. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது, 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இந்த நோட்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நம்ம லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷனில் அடுத்த நோட்ஸில் சந்திக்கலாம். Bye brother and sister.